விஜயாவுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. விஜயா என்ன அசிங்கப்பட்டாங்க அப்படின்னா, மனோஜ் ரொம்ப கோவமாக கத்திட்டார் விஜயா கிட்ட, முதல்ல வீட்டிலேருந்து வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ விஜயா கேட்குறாங்க, என்னையாடா வெளியே போக சொன்னேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ரூம்ல இருந்தானே வெளியே போக சொன்னேன், நான் என்ன உங்களை வீட்டை விட்டா வெளியே போக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு செவிட்டில் அடித்த மாதிரி ஒரு பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் விஜயா அழுதுகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு தேவைதான் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. எனக்கு எபிசோட் ஆரம்பத்தில் அந்த தாயத்து பஞ்சாயத்து தான் போய்கிட்டு இருக்குது. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அந்த தாயத்தை எடுத்து அவங்க அப்பா கையில் கட்டி விட்டாரு. இதை பார்த்த விஜயாவுக்கு செம்ம ஷாக்கு. எப்படியாவது அந்த தாயத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அப்போ ஒவ்வொன்றா சொல்லி பார்க்குறாங்க. பட் எதுக்குமே முத்து வந்து மசிகிற மாதிரி தெரியல. அப்போ டக்குன்னு யோசிச்சு டக்குன்னு இன்னொரு பதில் சொல்கிறாங்க. டேய், மனோஜுக்கு சீக்கிரமே குழந்தை பிறக்கணும் அப்படின்றதுக்காக வாங்கின தாயத்துடா அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை அவசர அவசரமாக அந்த தாயத்தை கழுத்தி, இந்தா பிடி, இதெல்லாம் எதுக்கு வந்து இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் சொல்லிட்டு வைக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி அவர் சத்தம் போட்டுட்டு வேகமாக அவசர அவசரமாக கலட்டி அதை வந்து அவங்க கையில் கொடுத்துட்றாங்க. இந்தாப்பா வச்சுக்கோ, நீ முதல்ல போய் அவன்கிட்ட கெட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ விஜயாவும் அப்பாடா, ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த பிளான் இல்லையா, எங்கேயாவது சின்ன தப்பு நடந்தாலும் இவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்பட்டதே வேஸ்ட்டாக போயிருமா அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தாயத்தை வாங்கிட்டு போய் மனோஜை கூப்பிட்டு, இந்தா மனோஜ், உனக்காக அம்மா ஸ்பெஷலாக ஒரு தாயத்தை கட்டியிருக்கேன், வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை வச்சு அப்படின்னா நீ ஒரு பலசாலி ஆயிரலாம், இந்தா உனக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த தாயத்தை நம்ம மனோஜ் கையில் கட்டி விட்டுறாங்க. மனோஜும் ஏன் எதுக்குன்னு கேட்கல, அவங்க அம்மா சொன்னாங்க அப்படின்னா எதுவுமே கேட்க மாட்டார் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ உடனே அவங்க அம்மா தனக்காக ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த தாயத்தை கையில் கட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம முத்துவுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, எப்படி வந்து அம்மா இந்த விஷயத்த செய்வாங்க? ஏன்னா அம்மாவுக்கு வந்து மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது சுத்தமாக பிடிக்கவே கிடையாது. அண்ட் ரோஹிணி விஷயத்தில் அவங்கக்கிட்ட இப்போ வரைக்கும் பேசவே கிடையாது ரோஹிணி கிட்ட. அதே மாதிரி மனோஜ் ரோஹிணியும் பேச விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக தாயத்து வாங்கிட்டு வரணும், சம்திங் ராங் மீனா, ஏதோ வந்து தப்பாக இருக்குது, எதுக்காகவோ பிளான் போடுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து யோசிக்கிறாரு. பட் ஏன் எதுக்கு அப்படின்றது அவர் எதுக்குமே தெரியலை. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா விஜயா ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம முத்து கண்டுபிடிச்சதே பெரிய விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சமாவது யோசிக்கலை. விஜயா வந்து நம்ம இப்படி ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயத்த சொன்னால் அவங்க வந்து யோசிப்பாங்க, யோசித்து வந்து நம்மகிட்ட கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்த பொய்யை அடிச்சு விட்டுட்டாங்க. ஸோ அப்போதைக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சாலும் இப்போ முத்துக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு, சம்திங் ராங், அம்மா வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் அந்த விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்றது முத்துவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்க என்ன பிளான் போடுறாங்க, எதுக்காக இந்த விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அடுத்த டாக் வரணும் இல்லையா? ஸோ மீனா முத்து ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, எதுக்காக உங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்க, அவங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பின்னாடி இருக்கிற பிளான் என்ன அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியை காட்டுறாங்க. ரோஹிணி போய் மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. என்ன மனோஜ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நார்மலாக பேசிட்டு, இங்கே பாரு நான் உனக்கு ஒரு தாயத்து வாங்கிட்டு வந்திருக்கேன், இது ரொம்பவே பவர்ஃபுல்லான தாயத்து, இது மட்டும் நீ கையில் கெட்டிக்கோ மனோஜ், இதுக்கப்புறம் ஆர்டர்லாம் உனக்கு குமியும், வேலையெல்லாம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தாயத்தை மனோஜ் கையில் கட்டி விட்டுறாங்க. மனோஜ் வந்து ஏன் எதுக்குன்னு கேட்கல, வேலை நல்லாயிருக்கும், நீ வந்து நல்லா பணக்காரன் ஆயிடலாம், இந்த ரெண்டு வார்த்தை மனோஜ் கிட்ட சொன்னால் போதாது, டக்குன்னு அந்த தாயத்தை வாங்கி கையில் கட்டிக்கிறாரு. கெட்டு ரோஹிணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கெட்டா சொல்லிட்டாரு. அண்ட் அது போக ரோஹிணி இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க, இப்படி ஒரு தாயத்தை நீ கையில் கட்டியிருக்க அப்படின்ற விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, நீ இப்படி விஷயத்தை யாருக்கிட்டையா சொன்ன அப்படின்னா இந்த தாயத்துக்கான பவர் வந்து குறைஞ்சி போயிடும், அப்புறம் நம்ம நினச்ச விஷயம் எதுவுமே நடக்காமல் போயிடும், அதனால நீ என்ன பண்ணு, இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, சொல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அதோட பவர் வந்து சரி வரும், நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி மனோஜை ஏமாற்றி அந்த தாயத்தை அவங்க கையில் கட்டி விட்டுறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஏன் எதுக்கு, ஓகே ரோஹிணி சொல்கிறா நல்ல விஷயமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி தாயத்தை கட்டி விட்டுக்கிறாரு. அண்ட் நம்ம வழக்கம் போல் முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, சம்திங் ராங், ஏதோ தப்பாக இருக்குது மீனா, அம்மா இப்படி செய்கிற ஆளே கிடையாது, பட் ஏன் அப்படி செய்கிறாங்க, அதை நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மீனா இருந்துக்கிட்டு ஏங்க ஒரு தாயத்தால் என்னங்க ஆயிரப்போகுது, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், இதை கண்டுபிடிச்சி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ மறுநாள் விடிஞ்சா முருகன் வந்து ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாரு. அப்போ முத்துவும் சரி நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா. அந்த ஃப்ளாட்டை பார்க்குறதுக்காக நம்ம முத்து முருகனும் போகிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஃப்ளாட்டில் தான் ஒரு பெரிய சதித்திட்டமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே இவங்ககிட்ட ஏமாத்தின அதே கதிர் தான் மறுபடியும் இப்போ முருகனை ஏமாத்துறதுக்கு அவன் முயற்சி பண்ணுறதுக்காக வந்திருக்கான். பட் முத்துவுக்கு வந்து இப்போ வரைக்கும் தெரியாது. அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா தம்பி ஒரு பெரிய ஃப்ளாட் வாங்க போகிறாரு போல அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அங்கே போகிறாரு. அங்கே போய் ரூமெல்லாம் சுற்றி பார்க்குறாரு, சூப்பராக இருக்குது. ஆ முருகா உன் வயசுலலாம் நான் வந்து இப்படிலாம் யோசிக்க கூட இல்லைடா, பரவாயில்ல நீ வரப்போகிற மனைவிக்காக இவ்வளோ தூரத்துக்கு யோசிச்சிருக்கே, அதுவே ரொம்ப சந்தோஷம்டா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவரும் பார்த்தீங்கன்னா ரூமெல்லாம் சுற்றி காட்டுறாரு, இதை பாருங்க நல்லா இருக்குதானே, இதை பாருங்கண்ணே நல்லா இருக்குதானே அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதே இடத்துக்கு அங்கிட்டு நம்மாள் மீனா அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம வித்யா மீனாவை கூட்டு வந்திருக்காங்க. வாங்க மீனா, நாங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறோம், அதை வந்து பாருங்கள், இதுக்கப்புறம் தான் எங்கள் லைஃப்பை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து இங்கே கூட்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேர், ஏன்னா இவங்க யார் யார் அப்படின்றது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது இல்லையா. அப்போது எல்லாரும் சுற்றி பார்த்துட்டு இப்போ இவங்க வந்துட்டாங்க, வித்யா உள்ளே வந்துட்டாங்க, மீனா உள்ளே வந்துட்டாங்க. அப்போது முத்து வந்து சொல்கிறாரு, என்னடா இப்படி வாங்கியிருக்க, எல்லாம் சரியாக இருக்காடா, பக்காவாக பார்த்துக்கோ, ஏன்னா ப்ராடு நிறையா சுற்றிக்கிட்டு இருக்காங்கடா ஊருக்குள்ளே, அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி நார்மலாக அவர் கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. பரவாயில்லண்ணே, இவர் நம்பிக்கையாக தான் பேசுகிறாரு, நல்லவர் மாதிரி தான் தெரியுதுனே, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுனே அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். அண்ட் வித்யா உள்ளே வந்துட்டாங்க. அப்போ வந்து வித்யா வந்த விஷயம் வந்து இவருக்கு தெரிஞ்சிருச்சு. வித்யா ஃபோன் பண்ணிட்டு தான் உள்ளே வர்றாங்க. அப்போ தான் முத்துக்கிட்ட சொல்கிறாரு, ஏன்னா நான் சொன்னேன்ல லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த பொண்ணு வர்றாங்க, அவங்கள நான் உங்ககிட்ட இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது வாசல்லேருந்து நம்ம மீனா வித்யா வர்றாங்க, இந்த பக்கம் முத்து முருகன் அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் இருந்து வர்றாங்க. அப்போது வித்யாவை பார்த்த நம்ம முத்துக்கு வந்து ஷாக்கு, சும்மாவே முத்துனா வந்து செம்மையாக கலாய்ப்பார். அண்ட் வித்யாவை இப்படி பார்த்தோன்னே சொல்லவே வேணாம், கலாய்க்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். டேய் நீ லவ் பண்ணுறேன் பொண்ணு தான்டா லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், அதேங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, நே இதுதானே அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ அந்த இடத்துல ரொம்ப ஃபன்னாக தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, உனக்கு ஊருக்குள்ளே வேறு பொண்ணே கிடைக்கலையாடா அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, ஏனே இந்த பொண்ணுக்கு என்னன்னே குறைச்சல் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் இவ பக்கா ஃப்ராடுடா அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மீனா சண்டைக்கு போயிட்டாங்க. எங்க ரோகிணி பண்ணதுக்கு நீங்கள் எதுக்குங்க இவங்கள சொல்கிறீங்க, ரோகிணி பண்ண தப்பு அவங்களோட போயிருச்சு, ஸோ இவங்களை வந்து நீங்கள் தேவையில்லாமல் இன்வால்வ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா அங்கே பாரு மீனா, ரோகிணி பண்ண விஷயம் எல்லாமே இவளுக்கு தெரியும்ல, ஆனால் இவ யாருக்கிட்ட எதுவும் சொல்லலைல, அப்போ இவளும் கெட்டவ தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க அப்படிலாம் கிடையாதுங்க, ரோகிணி ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது அவங்கள மட்டும் சார்ந்தது, அதுக்காக இன்னொருத்தரை ப்ளேம் பண்ணுறது எந்த வகையிலும் சரியாக இருக்காது, நீங்கள் இப்படி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இல்லை மீனா இவளுக்கு வந்து எல்லாமே தெரியும், ரோகிணி பண்ண தப்பு எல்லாமே தெரியும், ஆனால் இவ தான் யாருக்கிட்டே சொல்லாமல் வச்சுருந்துருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் சரிங்க, நீங்கள் இப்படி பேசுறது சரி கிடையாது, நீங்கள் வந்து இவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்குது, அவங்க ரெண்டு பேரும் சூஸ் பண்ண போகிற ஒரு லைஃபு, அவங்க ரெண்டு பேரும் வாழ போகிறாங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சரி மீனா என்னமோ பண்ணிட்டு போங்கடா, எப்படியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்தான், ஸோ இதுக்கப்புறமா அது ஒற்றுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மீனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வாழ்த்துறாங்க. ரெண்டு பேருக்குமே ரொம்பவே சந்தோஷம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேர் யார் என்ன ஏதுன்னு சொல்லும் போது தான் மீனா வந்து முருகர் பண்ண விஷயத்த சொல்கிறாங்க. இவன் என்ன பண்ணான்னு தெரியுமா, இவர் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு கூட தெரியாமல் என் பின்னாடியே வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம வித்யா இருந்துக்கிட்டு என்ன முருக்ஸ் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அது வந்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கொலைகிறாங்க. அண்டு நம்ம முத்து இருந்துக்கிட்டு அதெல்லாம் தெரியாது, இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியாமல் தான் அவன் வந்து பின்னாடி வந்திருக்கான், அதெல்லாம் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வழியாக காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. அது போக ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு போகிற வாழ்க்கையில் நடக்க போகிற ஒரு நல்ல விஷயம் வித்யாவுக்கு. இது நாள் வரைக்கும் அவங்க லைஃப்பில் நிறையா கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் நடந்திருக்கு. ரோகிணி கூட சேர்ந்து அவங்க செய்யாத சேட்டைகள் கிடையாது. இப்போ அதெல்லாம் தாண்டி அவங்க லைஃப்பில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்டு நம்ம முருகன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அண்ணே நீங்கள் தானே வந்து எங்களை வந்து வாழ்த்தணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, டேய் இதுக்கு எதுக்குடா நீ கேட்டுக்கிட்டு இருக்க, நீ வந்து சொன்னால் போதும்டா, அண்ணே வந்து நிப்பேன்டா அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் தெரியும்னே, ஆனால் இருந்தாலும் நீங்கள் தான் முன்னாடி நின்று என் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும், எனக்கு சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் கண்டிப்பாக வரணும்னே அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, டேய் நீ சொல்லவே வேணாண்டா, அண்ணன் கண்டிப்பாக வந்துருவேண்டா அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியாக வந்து வித்யாவை மன்னிச்சிட்டார் முத்து, காம்ப்ரமைஸ் ஆகிட்டார், ரொம்பவே ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் பெருசாக எந்த இஷ்யூவும் கிடையாது இவங்களுக்குள்ள. அண்ட் வித்யா நல்லவங்க தான் அப்படின்ற மாதிரி தான் முத்து சொல்கிறாரு. வித்யாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, வித்யா நல்ல கேரக்டர் தான் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. அண்ட் ரோகிணி கூட சேர்றதுக்கப்புறம் குறைச்சிக்கோங்க, ஏன்னா ரோகிணி வந்து சரியான ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் வித்யா வந்து அதை கேட்க மாட்டாங்க, ஏன்னா நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லையா. ஸோ அதனால் வித்யா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ரோகிணிக்காக அவங்க நிற்க தான் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு வழியாக இவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்குள்ள இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து பேசிக் தான், இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை தான். ஆனால் இதை தாண்டி இன்னும் நடக்க போகிற பிரச்சனைகள் எக்கச்சக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் முக்கியமான பிரச்சனைகள். இதுக்கப்புறம் வந்து கதிரை பிடிக்கிறதுக்கு தான் முருகனை வந்து யூஸ் பண்ணிக்கிற போறாரு. ஏன்னா முருகன் வந்து ஒரு வீடு வாங்க போகிறேன், ஒரு ஃப்ளாட்டில் ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர அது யாருக்கிட்ட வாங்குறேன் என்ன ஏது அப்படின்றத விசாரிக்கலை. ஸோ கண்டிப்பாக விசாரிச்சா கண்டிப்பாக கதிர் சிக்குவான். அதுதான் கதையேமோ. கதிர் சிக்கணும் அப்படின்றத நம்மளோட ஆசை. ஏன்னா கதிர் சிக்கினா தானே இதுக்கப்புறம் கதை போகும். இதுக்கப்புறம் கதிர் சிக்கலை அப்படின்னா கதை மூவ் ஆகுறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. அப்போ கதிரை மாட்ட வைக்கிறதுக்காக அடுத்தடுத்து எல்லா வேலையும் செய்வாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கப்புறம் கதை பார்த்தீங்கன்னா நம்ம முத்து, மீனா அண்ட் முருகன், வித்யா இவங்க நாலு பேர் சுற்றி தான் நகரப்போகுது. சரி, அப்படியே கட் பண்ணால் ரோகிணியை காட்டுறாங்க. ரோகிணி வந்து அயன் பாக்ஸை வந்து வச்சுட்டு அவங்க வந்து மாடியில் போய் மனோஜோட துணியை எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்போ அதுக்குள்ளே மனோஜ் வந்து அயன் பாக்ஸை தன்னோட கையில் சுட வச்சுக்கிட்டாரு. சுட வச்சுக்கிட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துறாரு. அப்போ ரோகிணி வந்து என்னாச்சு மனோஜ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. அப்போ மனோஜ் வந்து வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரோடுக்கெல்லாம் அறிவு இருக்குதா, நீ இப்படி தான் அயன் பாக்ஸை வைப்பியா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் மனோஜ் உனக்கு அறிவு இல்லையா, இப்படி அயன் பாக்ஸை வைக்கப்பானாங்கன்னு உனக்கே நல்லா தெரியுதுல, அப்போ நிமித்தி வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது தெரிய வேண்டாமா, சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்குது அதெல்லாம் பார்க்க மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் பிஸ்னஸ் மேன், நான் பிஸ்னஸ் கிளம்புற அவசரத்தில் நான் ஏதோ பார்க்காம செஞ்சிருப்பேன், நீ எப்படி இப்படி வைக்க போச்சு அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் விஜயா எட்டி பார்க்குறாங்க. அவங்க ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்காங்களே, அவங்க ரெண்டு பேர்த்த பிரிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தாயத்தை கட்டி விட்டுருக்காங்க இல்லையா. ஸோ அந்த தாயத்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு, ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப அப்படியே சாதுரியமாக எட்டி பார்க்குறாங்க. சரி ரைட்டு, இதை பிரச்சனை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இதை லைட்டாக நம்மளும் சீண்டி விடுவோம், ஏன்னா அந்த பிரச்சனை அப்படியே இருந்தால் எப்படி சரிவிட்டு வரும், அப்போ நம்மளும் லைட்டாக சீண்டி விட்டோம்னா தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேகமாக போய் அந்த பிரச்சனையை வந்து என்ன மனோஜ் என்னாச்சு என்னாச்சு, அஜோஜோ உனக்கெல்லாம் அறிவு இருக்காடி, இப்படி தான் பண்ணுவியா, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து என்னோட பையனோட வாழ்க்கையை நான் நாசமாக்கிட்டேன், உன்னால தான் என் பையனோட வாழ்க்கையே போச்சு அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ ரோஹிணி கேட்குறாங்க, ஏன் அத்தை என்னாச்சு, நீங்கள் பேசுகிறது கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா, கொஞ்சமாவது நியாயம் இருக்குதா, இங்கே ஆனில் இருக்குது, அவன் பார்க்காம அதை எடுத்து வச்சிட்டான் அப்படின்றதுக்காக என்ன நீங்கள் எப்படி சொல்ல போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன் பார்க்காம வச்சானா இல்லை வேணுக்கும்னே நீ வச்சியா, எனக்கு என்னமோ நீ பிளான் பண்ணி வச்ச மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அண்டு ரோஹிணிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா ரோஹிணி கொஞ்சம் கூட இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல இல்லையா. ஸோ ரோஹிணி மனசு கஷ்டத்தில் இருக்காங்க, என்னடா அது இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரோஹிணி வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கும்போது மனோஜ்க்கு வந்து டக்குன்னு கோவம் வருது, ஏம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, போதும் நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே செம்ம ஷாக்கு. ரோஹிணி வந்து சந்தோஷம், அவங்க வாயில் வந்து அப்படியே சிரிப்பு வருது. விஜயாவுக்கு வந்து அழுக வந்துருச்சு, என்னடா அது நம்ம பையன் எப்படி பேசிட்டானே. ஏன்னா முழுக்க முழுக்க மனோஜுக்காக தான் அவங்க எல்லா விஷயமும் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்கிறதே மனோஜுக்காக அப்படின்னு சொல்லலாம். பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் மனோஜுக்காக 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 அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த மனோஜே அவங்கள எதிர்த்து பேசிட்டான் அப்படிங்கும்போது அவங்களால அதை தாங்கிக்கவே முடியல. மனோஜா இப்படி பேசினது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நொந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால அவங்க வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க, என்னடா மனோஜ் நம்மளை பார்த்து இப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பெரிய அழுதுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் விஜயா வந்து எதுக்காகவும் அழுதது கிடையாது, எல்லாரையும் அழ வச்சு தான் பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ மனோஜ் சொன்ன ஒரு வார்த்தைக்கு அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்டு ரோஹிணிக்கு சந்தோஷம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரோஹிணி வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா இதை வச்சே நம்ம வந்து ஊடால புகுந்துடலாம், அவங்க அம்மாவையும் மகனையும் பிரிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா மனோஜ் மட்டும் அவங்களுக்கு போதும், வேற யாரும் வேணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவங்க குடும்பமே அவங்கள பொறுத்த வரைக்கும் அது தேவையே இல்லாத ஒரு கேரக்டர் தான். அதுக்கு பதில் மனோஜ் மட்டும் இருந்தால் போதும், அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதனால தான் அவங்க மனோஜுக்காக எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த முறை மனோஜ் வந்து அவங்க அம்மாவை திட்டினதுல அவங்களுக்கு அளவில்லாத சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு மொமெண்ட்காக தான் காத்திருந்த மாதிரி அவங்க வந்து அவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அப்பாடா, நம்ம நினச்ச விஷயம் நடந்துருச்சு, எதுக்காக இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணோமோ அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அவங்க சிரிப்புலேயே மூஞ்சில தெரியுது அவ்வளோ கர்வம் அவங்களுக்கு. நம்ம நினச்ச விஷயம் சூப்பராக நடந்துருச்சு, நம்ம தான் இனிமே நம்மளை எதிர்க்க யாருமே கிடையாது ஸோ அப்படின்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரோஹிணி. அப்போது விஜயா வந்து அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ரூமில் போய் உட்காந்து ஹாலில் போய் உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போது அழுகிறத பார்த்துட்டு மீனா வந்து கேட்குறாங்க, என்ன மத்த என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் நான் அழுகிறத பார்த்தா உனக்கு சந்தோஷமா இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அத்தை இல்லத்தை நீங்கள் எதுக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு அதுதானே வேணும், உனக்கு நான் அழுகணும், அதை பார்த்து நீ சந்தோஷப்படணும், இப்போ வந்து உனக்கு சந்தோஷமாக இருக்கும், வயிறு நிறைஞ்சிருச்சாப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, அத்தை அப்படிலாம் கிடையாது அத்தை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. பட் எதையுமே அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. ஸோ அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. அப்போ முத்து வந்து பார்க்குறாரு, எதுக்கு அம்மா அழுகுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மீனா வந்து தெரிலங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ணாமலை எல்லாரும் கூட்டிட்டாங்க பஞ்சாயத்து. ஏன்னா விஜயா வீட்டுக்குள்ளே அழுகுறாங்கனாலே அதிசயம் தானே. அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனாவை அழுகணும், மீனாவை அழ வச்சு பார்க்கணும் அப்படின்றது ஒரு எண்ணத்தில் இருந்தவங்க இப்போ அழுகுறாங்க அப்படிங்கும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. எதுக்கு அழுதாங்க, ஏன் அழுதாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. பட் யாருமே வந்து எல்லாரும் கேட்குறாங்க ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் லக்கலாக தான் பதில் சொல்கிறாங்க. நான் ஏன் அழுகுறேன்னு உங்களுக்கு தெரியாதா, நான் ஏன் அழுகுறேன்னு உங்களுக்கு சொல்லணுமா அப்படின்ற மாதிரி கேட்க எல்லாருக்குமே கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக ஆகுது. ஆனால் இருந்தாலும் விஜயா தானே, ஸோ அவங்க எதுவுமே சொல்லாமல் பொறுமையாக தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டம் போக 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 விஜயா வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, மனோஜ் வந்து என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டான், என்னை பார்த்து வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டானா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ரூமை விட்டு வெளியே போ அப்படின்னு பார்த்து கோவமாக சொல்லிட்டான், நம்ம வந்து யார் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்கோங்களோ அவங்க தான் நம்மளை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா இது இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அடுத்த கொஞ்ச நேரத்தில் ரவி அண்ட் சுருதி வர, அப்போது சுருதி வந்து போய் ஆண்டியை பார்த்துட்டு, ஆண்டி ஏன் ஆண்டி அழுதுகிட்டு இருக்கீங்க, எதுவும் காரமாக சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ரவி இருந்துக்கிட்டு இங்கிட்டு வா தள்ளு முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்னம்மா என்னாச்சு அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இந்த மாதிரி சொல்கிறாங்க, மனோஜ் இந்த மாதிரி பேசிட்டான், இந்த மாதிரி சொல்லிட்டான், செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ரவிக்கும் செம்ம ஷாக்கு. ஏன்னா யாருமே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க அவங்க வந்து இப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் அப்படி பேசக்கூடிய சாரி நம்ம மனோஜ் வந்து அப்படி பேசக்கூடிய ஆளே கிடையாது, அதுவும் நம்ம விஜயாவை பேசக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால தான் எல்லாருக்கும் டவுட், இவன் எப்படி பேசியிருப்பானா, இவன் எப்படி செஞ்சிருப்பானா, சொல்லியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க.
ஸோ சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அப்போ தாங்க மீனாவோட உண்மையான பாசம் என்ன அப்படின்றது விஜயாவுக்கு தெரிய வருது. ஏன்னா மீனா வந்து எவ்வளோ சீரியஸாக கேட்டாங்க. சுருதி வந்து கலாச்சிட்டு போயிட்டாங்க, ரோஹிணி வந்து வரவே இல்லை. ஏன்னா ரோஹிணி பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்த்த விஷயம் நடக்குது, இதுக்காக தான் அவங்க அந்த தாயத்தை வாங்கி கட்டி விட்டாங்க. ஸோ அந்த விஷயம் தான் நடக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து சந்தோஷம் தான், ஆஹா நல்லதுடா சூப்பர்டா அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஆனால் இங்கே மீனா அப்படி இல்லை. மீனா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, நிஜமாவே வந்து அவங்க வந்து ஓகே தப்பாக பேசிட்டார் போல இருக்குது, ஏன்னா அவங்க முன்னாடி வந்து அப்படி பேசியிருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. மீனா அதனால தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க விஜயா. ரைட்டு, என்னதான் இவளுக்கு எல்லாரும் எதிராக இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து மீனாவாவது நம்ம மேலே பாசமாக இருக்காளே அப்படின்ற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம்தான் அவங்களுக்கு. இதுக்கப்புறமாவது விஜயா மாறுவாங்களா திருந்துவாங்களா அப்படின்றது அவங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஓரளவுக்கு திருந்திட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை திருந்தலை, இதே விஷயத்த அவங்க ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சிக்கல் தான். அவங்கள யாருமே மதிக்க போகிறது கிடையாது. இப்போ வரைக்கும் அவங்கள யாரும் மதிக்கலை, அண்ட் இதுக்கப்புறம் யாரும் மதிக்க போகிறது கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதுக்கப்புறமாவது விஜயா திருந்தணும், அதுதான் நம்மளோட ஆசை. ஏன்னா புரிஞ்சுக்கிறாங்க உண்மையிலே சுருதியோட கேரக்டர் என்ன, ரோஹிணியோட கேரக்டர் என்ன, மீனாவோட கேரக்டர் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியுது அவங்களுக்கு. ஆனால் தெரிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அவங்க மாற மாட்டாங்க. அவங்களோட கேரக்டர் இதுதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்க மாற மாட்டாங்க, இதே மாதிரி தான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவங்களுக்கு தான் கஷ்டம், வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கஷ்டம். இதுக்கப்புறமும் விஜயா திருந்தலை, இப்படி தான் வந்து மனோஜை தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் அவங்க கூட யாருமே மதிக்க மாட்டாங்க, யாருமே அவங்கள வந்து கண்டுக்க கூட மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். இதுக்கப்புறமாவது புரிஞ்சுக்கிட்டு மீனா பக்கம் கொஞ்சம் சாஞ்சாங்கனாலே போதும். ஏன்னா மீனாவுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி கொஞ்சம் ஆறுதலாக பேசினாலே போதும். மீனா மீனா இவங்களை வந்து ஒரு சின்ன வேலை கூட செய்ய விட மாட்டாங்க, எல்லாமே அவங்க பார்த்துக்குருவாங்க. அத்தை நீங்கள் சும்மா இருங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சும்மா உட்காந்துருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இப்போ வரைக்கும் அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாசமாக இருந்தால் போதும் மீனா கிட்ட, மீனாவே எல்லா விஷயத்தையும் பார்த்து என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் அவங்க செஞ்சுருவாங்க. ஆனால் விஜயாவுக்கு அதுக்கான மனசு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரப்போதுங்க. ஏன்னா நாளைக்கான ப்ரொமோ ஒன்று காமிச்சிருந்தாங்க. அந்த ப்ரொமோவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போட்டு சிந்தாமணியை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டாங்க சொல்லலாம். நீ எதுக்கு இப்படி பண்ண, நீ யாருக்கிட்ட இப்படி பண்ண, அதுக்கு வந்து நீ வந்து பணத்தை மட்டும் எடுக்கலாம், அதுதானே பிளானு, எதுக்கு மீனா கையில் அடி விழுகிற மாதிரி நீ செஞ்ச, இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் நீ செஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஆதரவாக அவங்க பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மீனாவுக்கு ஆதரவாக அவங்க பேசும்போது ஒரு நிமிஷம் சிந்தாமணியை ஆடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன மாஸ்டர் நீங்களா பேசுறீங்க, அதுவும் மீனாவுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுகிறத பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது என்ன, ஏய் இங்கே பாரு, இவ்வளோ நாள் வரைக்கும் நான் பண்ணேன் ஓகே இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இதுக்கப்புறம் வந்து நீ மீனாவுக்கு வந்து எந்த கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினச்ச அப்படின்னா நான் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
அங்கிட்டு அங்கிட்டு வந்து பார்வதி பார்க்குறாங்க, இது கனவா நினவா, இவ நிஜமாவே மீனாவுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாளா, இல்லை அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதாவது உள்குத்து வச்சிருக்காளா? ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அதை தான் யோசிப்பாங்க. இவ வந்து பேசுகிறா, இவ சரியாக தான் பேசுகிறாளா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் பிளான் போட்டு வச்சிருக்காளா அப்படின்ற மாதிரி தானே பார்வதி யோசிப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்வதி வந்து செம்ம ஷாக்கிங்கில் இருக்காங்க. விஜயா இப்படி பேசுகிறத பார்த்து அவங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்குது. விஜயா இப்படி பேசுகிற ஆளே கிடையாதே, இவ ஏன் இப்படி பேசுகிறா அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் உண்மையிலே விஜயா மாறி இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா இதுக்கப்புறமாவது மீனாவுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும். இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்துக்காக தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா விஷயமும் அந்த குடும்பத்துக்காக குடும்பத்துக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு பெருசாக எந்த ஒரு ஆசைகள் கனவுகள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமும் அந்த விஷயத்தை வந்து அவங்க பண்ணக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சரி கட்ட போகிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு விபரீதமான சிக்கல் இல்லையா? ஸோ எப்படியாவது ஒரு விஷயத்தை வந்து முடிச்சு காட்டணும் அப்படின்றது தான் அவங்களோட ஆசை. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் மாறும். நம்ம மீனா வந்து டோட்டலாகவே மாறி இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த விஷயமெல்லாம் நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி தான். ரோஹிணி வந்து நினச்ச விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் மனோஜ் வந்து கூடிய சீக்கிரமே ரோஹிணி அவங்க கண்ட்ரோலில் எடுத்து அவங்க பக்கம் பிரிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்றத நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். கூடிய சீக்கிரமே அதான் நடக்க போகுது. அதுதான் வந்து எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமே தான். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் நடந்தால் மட்டும்தான் புரியும் விஜயாவுக்கு யார் உண்மையிலே பாசம் வச்சிருக்கா, யார் வந்து பொய்க்காக பாசம் வச்சிருக்கா அப்படின்றது கண்டிப்பாக வந்து புரியும். இல்லை அப்படின்னா அது புரியறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இதுக்கப்புறம் விஜயா திருந்தலை அப்படின்னா கண்டிப்பாக இது விஜய்க்கு இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. விஜயா இதுக்கப்புறம் திருந்தலை அப்படின்னா அவங்கள யாருமே மனுஷியாக கூட அங்கீகரிக்க மாட்டாங்க. அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறம் விஜயா மாறுறாங்களா இல்லை அப்படின்னா இதே மாதிரி அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். பார்க்கலாம். இதுக்கப்புறம் விஜயா திருந்துறதுக்கான வாய்ப்பு அண்ட் அறிகுறி தெரியுது. திருந்தினாங்களா அவங்களுக்கு நல்லது. ஏன்னா விஜயா வந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கிறாங்க திருந்தாமல். இதுக்கப்புறமா திருந்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை திருந்தாமல் நான் இப்படி தான் இருப்பேன், என்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, நான் இதை தான் செய்வேன், இதுதான் என்னோடய கேரக்டர் அப்படி இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் சிக்கல். ஸோ சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. உங்களுக்கே தெரியும் விஜயாவோட கேரக்டர் என்ன, எப்போ எப்படி பண்ணுவாங்க, எப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் திருந்துறாங்களா இல்லை அப்படின்னா அதற்காக வருந்துறாங்களா இல்லை அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சமாவது மாறுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கப்புறம் அவங்க மாறல மாறக்கூடாது, மாறாமல் இருக்கணும். அதுதான். ஏன்னா அப்போ தான் அவங்க ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து கற்றுக்க முடியும். யாரெல்லாம் இவங்களுக்கு எதிராக இருக்கா, யாரெல்லாம் இவங்களுக்கு எப்படி பேசுகிறா அப்படின்ற விஷயம் அப்போ தான் தெரியும். இல்லை அப்படின்னா தெரியாமையே போயிடும். அவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஓகே எல்லோரும் நமக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க, எல்லோரும் நமக்கு ஆதரவாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து அவங்க நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு தெரியணும் என்ன பிரச்சனை தன்னை சுற்றி நடக்குது, ரோகிணி யார். ஏன்னா ரோகிணி கூட இந்த வகையில் எதுவுமே சொல்ல முடியாது. இவங்க பண்ண விஷயத்துக்காக தான் ரோகிணி வந்து இப்படி பண்ணுறாங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலை அப்படின்னா ரோகிணியும் அவங்க எந்த ஒரு விஷயமும் பண்ண போகிறது கிடையவே கிடையாது. இவங்க தான் ரோகிணி கூடயும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லார்கிட்டையும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க விஜயா. பார்ப்போம் இதுக்கப்புறம் விஜயா என்ன செய்கிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ thank you for வாட்சிங். நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.